இந்த பதிவை யாரும் மேலே தூக்கி விட்டுறாதீங்க, இது ஒரு முக்கியமான பதிவுங்க. வெல்டிங் பிகினர்ஸ் முக்கியமாக கவனிங்க. இப்போ நான் வெல்டிங் பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா, இந்த ஹைட்ராலிக் கிரேனு, இதுல இருக்கக்கூடிய இன்ஜின் பெட் போல்ட் எல்லாமே கட்டுங்க. ஒரு சைடு இருக்கக்கூடிய 8 போல்ட்டும் கட் ஆயிடுச்சு. ஸோ இந்த இன்ஜின் வந்து ஒரு சைடு கீழே விழுற கண்டிஷன்ல இருந்துச்சு. நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஹைட்ராலிக்கு கீழே இன்ஜினுக்கு கீழே ஜாக்கி கொடுத்துட்டு இந்த போல்ட்டை கழட்ட ட்ரை பண்றோம். பொதுவாக இந்த போல்ட்டை எடுக்கிறதுக்கு நிறைய கம்பெனியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்ஜினை வந்து வெளியில இறக்கிட்டு அப்புறமா தாங்க எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ட்ரில்லிங் பண்ணி. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இது ஒரு சேலஞ்சிங்கான வேலை தான், நான் இதை உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கினேன். இதுல எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆணுச்சு இந்த 8 போல்ட்டும் கழட்டுறதுக்கு. என் ஒரு ஆளுக்கு ஒரு நாள் ஆணுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு போல்ட்டாக வெல்டிங் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே கொண்டு வந்து இப்போ அந்த போல்ட்டை எப்படி கழட்டுறோம் பாருங்க. ஒரு வழியாக நம்ம 8 போல்ட்டையுமே கழட்டி கொடுத்துட்டோம். ஆப்ரேட்டருக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு. ஏன்னா இன்ஜினை இறக்கி திருப்பி ஏத்துறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. உங்களுக்கு தெரியும், கை கூட உள்ள போல பார்த்தீங்களா, சுத்தியலால அடிக்க கூட முடியாது, அந்த அளவுக்கு இடைஞ்சலான ஒரு இடம். இதுல நம்ம வெல்டிங் பண்ணி எடுத்ததுக்கு ஆப்ரேட்டருக்கு அவ்வளோ ஹாப்பி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி நம்ம